Hi hello friends, welcome back to MMT fashion. So இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது பார்த்திங்கன்னா ஐம்பொன் காம்போ ஆஃபர் கலெக்ஷன்ஸ் தான் பார்க்க போகிறோம். அண்ட் அதுக்கு முன்னாடி நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நம்ம போடுற டெய்லி ஆஃபர் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வந்துகிட்டே இருக்கும். அண்ட் இங்கே போடக்கூடிய கலெக்ஷன்ஸ் எல்லாமே வந்து ஆன்லைன் பேமெண்ட்டு தான், கேஷ் ஆன் டெலிவரி கிடையாது. இப்போ தான் சேனலை ஃபர்ஸ்ட் டைம் வாட்ச் பண்ணுறீங்கன்னா இதெல்லாம் தெரிஞ்சுக்கோங்க. ஸோ கலெக்ஷன்ஸை ஒன் பை ஒன்னாக பார்க்கலாம். ஸோ அதில் ஃபர்ஸ்ட் ஒன் பார்த்தீங்கன்னா இந்த காம்போ. இந்த காம்போவில் என்னென்ன வருது அப்படின்றத நம்ம டீட்டெயிலாக பார்த்துடலாம். ஸோ ஃபர்ஸ்ட் ஒன் பார்த்தீங்கன்னா ஒரு சூப்பரான லக்ஷ்மி அம்மன் பெண்டன். இந்த பெண்டன் பார்த்தீங்கன்னா எப்போ ஸ்டாக் வந்தாலும் சோல்ட் அவுட் ஆகிட்டே இருக்கும். அந்தளவுக்கு ஃபாஸ்ட் மூவிங்கான ஒரு டாலர் செயின்னே சொல்லலாம். இதில் வந்து உங்களுக்கு அம்மன் ஃபேஸ் முதற்கொண்டு எலஃபண்ட் வித் லோட்டஸோடு உங்களுக்கு கொடுத்துருக்காங்க. Multi colour stone work with hanging வந்து ஸ்டோன் ஹேங்கிங் கொடுத்துருக்காங்க. செயின் வந்து உங்களுக்கு 24 இன்ச்சஸ் ஹார்ட்டின் பேட்டர்ன் பட்டை செயின், நல்ல சூப்பர் லென்த்தியாகவே இருக்கும். அண்ட் பேக் சைட் பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக கம்ப்ளீட்டாக க்ளோஸ் பண்ணியுமே கொடுத்துருக்காங்க. ஸோ இதுக்கு மேட்சிங்காக உங்களுக்கு லீஃப் பேட்டர்னில் மல்டி கலரில் உங்களுக்கு இயரிங்ஸு. ஸோ இயரிங்குமே உங்களுக்கு பார்க்குறதுக்கு சூப்பராக கொடுத்துருக்காங்க பாருங்கள். பேக் சைட் ஸ்க்ரூ பேக் வந்துடும், டிட்டாச்சபிள், நீங்கள் தனியாக கழட்டிக்கலாம். அண்ட் இயரிங்ஸ் பேக் சைடும் ஃபுல்லாக க்ளோஸ் பண்ணி கொடுத்துருக்காங்க. அண்ட் இதுக்கு மேட்சிங்காக உங்களுக்கு ஒயிட் வித் ரூபியில் ஒரு வங்கி ரிங்கு. ஓகேவா? ஸோ சூப்பராக இருக்கும் வங்கி ரிங்கு. வங்கி ரிங்கு பேக் சைடும் உங்களுக்கு ஃபுல்லாக க்ளோஸ் பண்ணி தான் கொடுத்துருக்காங்க. இந்த ஃபுல் காம்போட ரேட் என்னன்றதை நான் மென்ஷன் பண்ணுறேன். ஸோ இந்த ஃபுல் காம்போட ரேட் பார்த்தீங்கன்னா 1600 ஃப்ரீ ஷிப்பிங் மட்டும்தான். Free shipping only to Tamil Nadu. Other ஸ்டேட்டுக்கு 50 rupees additional payment. So வேணுன்றவங்க ஃபாஸ்ட்டாக புக் பண்ணிக்கோங்க. 1600 ஃப்ரீ ஷிப்பிங். ஓகேவா? அண்ட் நெக்ஸ்ட் ஒன் காம்போ பார்க்கலாம். நெக்ஸ்ட்டு காம்போ பார்த்தீங்கன்னா லக்ஷ்மி அம்மன் சேம் வந்து உங்களுக்கு லக்ஷ்மி அம்மன் தான் வரும். ஸோ இப்போ பார்த்தது வந்து உங்களுக்கு ரூபி மல்டியில் பார்த்தோம். அண்ட் நெக்ஸ்ட் ஒன் பார்த்தீங்கன்னா இது ரூபி வித் ஒயிட் சூப்பராக இருக்குது. இதுவுமே உங்களுக்கு அம்மன் ஃபேஸ் வந்து இதில் ஸ்மைலிங்கோடு கொடுத்துருக்காங்க அக்யூரேட்டாக. அண்ட் சேம் எலஃபண்ட் வித் கிரீடமோடு வந்திருக்கு. கீழே வந்து உங்களுக்கு லோட்டஸ் பேட்டர்ன் ஹேங்கிங் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி உங்களுக்கு ஸ்டோன் ஹேங்கிங் கொடுத்துருக்காங்க. அண்ட் செயின் பார்த்தீங்கன்னா இதுக்கு ஹார்ட்டின் பேட்டர்னில் நல்ல பட்டையான ஒரு செயின் 24 இன்ச்சஸ் கிட்ட வருது. ஸோ இதுக்கு மேட்சிங்காக உங்களுக்கு இயரிங்ஸ் பார்த்தீங்கன்னா so jhumki white with ruby காம்பினேஷனில் உங்களுக்கு ஜிம்கி கொடுத்துருக்காங்க. சூப்பராக இருக்கும். பேக் சைட் ஸ்க்ரூ பேக்கு இது அட்டாச் பண்ணி கொடுத்துருக்காங்க, தனியாக கழட்ட முடியாது. ஸோ கீழேயும் ஹேங்கிங் போட்டு உங்களுக்கு கொடுத்துருக்காங்க. ஓகேவா? ஸோ இதுக்கு மேட்சிங்காக உங்களுக்கு வங்கி ரிங்கு. வங்கி ரிங்கு வந்து காம்போவில் உங்களுக்கு மிக்ஸ்அப் ஆகி தான் வரும். ஓகேவா? White with ruby combination. Back side வந்து உங்களுக்கு ஃபுல்லாக க்ளோஸ் பண்ணி கொடுத்துருக்காங்க.
ஸோ இதோட காஸ்ட் நான் மென்ஷன் பண்ணிடுறேன். ஸோ இதோட காஸ்ட்டு பார்த்தீங்கன்னா 1450 ஃப்ரீ ஷிப்பிங் மட்டும்தான். ஸோ வேணுன்றவங்க ஃபாஸ்ட்டாக புக் பண்ணிக்கோங்க. வெரி வெரி ரீசனபிள் காஸ்ட்டில் உங்களுக்கு கொடுத்துட்ருக்கோம். ஸோ வேணுன்றவங்க அப்படியே ஃபாஸ்ட்டாக புக் பண்ணிக்கோங்க. சூப்பராக இருக்கும் குவாலிட்டி பார்க்குறதுக்கு. உங்களுக்கு HSL உங்களுக்கு கோல்டு மாதிரியே இருக்கும். ஓகேவா? 1450 free shipping. And next one Lakshmi Amman set பார்க்கலாம். நல்ல ஒரு பெரிய சைஸ், நல்ல ஒரு ப்ராடான ஒரு, ஸோ நல்ல ஒரு பெரிய சைஸ். இப்போ காட்டினதில் அது ரெண்டும் ஒரே சைஸு, இது கொஞ்சம் நல்ல பெரிய சைஸு, பார்த்தாலே உங்களுக்கு தெரியும். ஒயிட் வித் ரூபி காம்பினேஷன். கீழே ஹேங்கிங் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி ஸ்டோன் ஹேங்கிங். பேக் சைடுமே உங்களுக்கு கம்ப்ளீட்டாக வந்து க்ளோஸ் பண்ணியுமே கொடுத்துருக்காங்க. அண்ட் இதோட ஸ்டோன் ஒர்க் பார்த்தீங்கன்னா 376 ஸ்டோன் ஒர்க் வந்து இதில் கொடுத்துருக்காங்க. செயின் பார்த்தீங்கன்னா நல்ல லென்த்தியாக 32 இன்ச்சஸ் இது. ஸோ செயினில் heart and pattern chain. So இந்த காம்போவில் என்னென்ன வருதுன்னு பார்த்தீங்கன்னா, ஸோ சூப்பரான ஒரு ஜிம்கி ஒயிட் வித் ரூபி காம்பினேஷனில் ஜுமிக்கி பார்த்தீங்கன்னா ரொம்பவே அழகாக ப்ரிட்டியாக கொடுத்துருக்காங்க. டிட்டாச்சபிள், நீங்கள் தனியாக கழட்டிக்கலாம். கீழே வந்து ஒரே ஒரு ஹேங்கிங் மட்டும் கொடுத்துருக்காங்க. ஸோ மேட்சிங்காக உங்களுக்கு ரிங். ஸோ ரிங்கு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு மிக்ஸ்அப் ஆகி தான் வரும். சேம் ரிங்கு தான், பட் ஆனால் ஸ்டோன் ஒர்க் மட்டும் உங்களுக்கு டிஃபர் ஆகும். இதுவுமே ரிங்கை வந்து பேக் சைட் ஃபுல்லாக க்ளோஸ் பண்ணி கொடுத்துருக்காங்க. ஸோ இதோட காஸ்ட்டையும் நான் மென்ஷன் பண்ணிடுறேன். ஸோ இதோட காஸ்ட்டு பார்த்தீங்கன்னா 2400 ஃப்ரீ ஷிப்பிங் மட்டும்தான். ஸோ ப்ரைஸோட ஒரு ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து வாட்ஸ்அப் பண்ணுங்கள். 2400 free shipping. ஏன்னா நீங்கள் இதை மட்டும் இந்த டாலர் செயின் வந்து 32 இன்ச்சஸ்ஸு. ஸோ இந்த டாலர் செயின் மட்டும் உங்களுக்கு 2000 ஃப்ரீ ஷிப்பிங்கில் கிடச்சிரும். ஸோ இது வந்து உங்களுக்கு 350 வரும். ஸோ இது வந்து 250 வரும். அரௌண்ட் வந்து உங்களுக்கு 2500 மேலேயே வருது. ஸோ இன்றைக்கி நம்ம ஆஃபர் ப்ரைஸில் காம்போவில் 2400 ஃப்ரீ ஷிப்பிங்கில் கொடுக்குறோம். ஓகேவா? ஸோ வேணுன்றவங்க ஃபாஸ்ட்டாக புக் பண்ணிக்கோங்க. சூப்பரான ப்ரைஸில் நம்ம கொடுத்துட்ருக்கோம். அண்ட் நெக்ஸ்ட் ஒன் பார்க்கலாம். நெக்ஸ்ட் ஒன் பார்த்தீங்கன்னா வந்து ஒரு சூப்பரான ஒரு அன்னப்பறவை வச்சு உங்களுக்கு மல்டி கலர் ஸ்டோன் ஒர்க். ஓகேவா? அண்ட் இது பார்த்தீங்கன்னா S pattern chain, 24 inches full and full hanging. So மேட்சிங்காக உங்களுக்கு இயரிங்ஸ். இயரிங் பார்த்தீங்கன்னா ஜிம்கி நல்ல ஒரு சூப்பரான ruby with white colour combination, back side screw back வரும்.
ஸோ மேட்சிங்காக வங்கி ரிங்கு, ஓகேவா? White with ruby combination. So இதோட காஸ்ட்டு நான் மென்ஷன் பண்ணிடுறேன். ஸோ வேண்டுறவங்க ஃபாஸ்ட்டாக புக் பண்ணிக்கோங்க. Limited stock, first come first sold. So ஸ்க்ரீனில் தர வாட்ஸ்அப் நம்பருக்கு என்கொயர் பண்ணி நீங்கள் வந்து ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கலாம். ஸோ எல்லாமே வந்து பெஸ்ட்டு ப்ரைஸில் நம்ம கொடுத்துட்ருக்கோம், ஓகேவா? 1250 free shipping, ஓகேவா? இந்த ஃபுல் காம்போ வந்து 1250 ஃப்ரீ ஷிப்பிங் மட்டும்தான். ஸோ வேண்டுறவங்க ஃபாஸ்ட்டாக புக் பண்ணிக்கோங்க. நிறைய பேர் வந்து இந்த காம்போக்காக நிறைய பேர் வெயிட்டிங்கு. ஸோ அதனால் நம்ம வந்து காம்போவாக நம்ம கொடுத்துட்ருக்கோம். அண்ட் நெக்ஸ்ட் ஒன் பார்த்தீங்கன்னா இது ஒயிட் வித் ரூபியில் அன்னப்பறவை, கொஞ்சம் பெரிய டாலர் இது. இப்போ நான் காட்டினதுலேயே கொஞ்சம் பெரிய dollar, heart in shape chain, 24 inches. So matching உங்களுக்கு ஜிம்கி சூப்பராக இருக்குது இந்த ஜிம்கி. ஸோ ஒயிட் வித் ரூபி காம்பினேஷனில் உங்களுக்கு ஜிமிக்கி அண்ட் மேட்சிங் வங்கி ரிங்கு, ஓகேவா? ரிங்கு வந்து மிக்ஸ்அப் ஆகி தான் வரும் நான், பட் ஆனால் சேம் வங்கி ரிங்கு தான் வரும், ஓகேவா? ஸ்டோன் ஒர்க் மட்டும்தான் உங்களுக்கு சேஞ்ச் ஆகும், மற்றபடி எல்லாமே வந்து உங்களுக்கு சேமாக தான் வரும், ஓகேவா? ஸோ இதோட காஸ்ட் பார்த்தீங்கன்னா நான் போய் மென்ஷன் பண்ணுறேன். ஸோ ப்ரைஸோட ஸ்க்ரீன்ஷாட் எடுங்க. நிறைய பேர் ப்ரைஸ் இல்லாமல் ஸ்க்ரீன்ஷாட் எடுக்கிறீங்க. 1350 ஃப்ரீ ஷிப்பிங் மட்டும்தான். ஸோ வேண்டுறவங்க ஃபாஸ்ட்டாக புக் பண்ணிக்கோங்க, ஓகேவா? 1350 ஃப்ரீ ஷிப்பிங். ப்ரைஸோட ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து எங்களுக்கு வாட்ஸ்அப் பண்ணுங்கள். ஸ்டாக் அவைலபிலிட்டி செக் பண்ணிவிட்டு பேமெண்ட் அனுப்புங்க. ஸோ பேமெண்ட் நம்பர் நாங்கள் கொடுப்போம், அந்த நம்பருக்கு நீங்கள் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணலாம். Okay, thank you.